அன்புக்குரிய சகோதரர் தம்பி முருகானந்தம் அவர்களே, ஒரு சிறந்த நிர்வாகி, நல்ல ஆளுமை திறமை கொண்டவர், Rotaryயில் பல சேவைகளை செய்தவர், பல சாதனைகளை செய்தவர், நிறைய கின்னஸ் அவருடைய வருடத்தில் என்றும் மறவா நிகழ்வுகள் வந்து அவர் ஆண்ட காலத்தில் நிறைய விஷயங்களை செஞ்சுருக்காங்க. எல்லோருக்கும் ஒரு உற்சாகத்தையும் ஒரு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு மனிதர். இன்று ரோட்டரி அவருக்கு முக்கியமான பதவிகளை கொடுத்து கொண்டாடி வருகிறது. இன்னும் மென்மேலும் அவருக்கு இது போல பல பதவிகள் வந்து சேரும். அந்த பதவிகள் இவர் மூலியமாக பெருமை சேரும் என்று கூறிக்கொண்டு Rotaryயின் உச்சபட்ச பதவிகள் எல்லாம் வந்து சேர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.